அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இலக்கண பாக்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். கணவரை காக்கும் அறத்தொண்டின் மூலம் உலகையே காக்கும் கோயில் அறம் என்னும் அறத்தினை செய்யுமாறு கோசலை தாயிடம் ராமன் கூறுதல். பாடல் எண் 506. பெண்டிர்தம் கடமை கைபிடித்தவரை இன்முகமாய் அண்டி அன்பால் அர்ப்பணிப்பாம் அறம்புரியும் பண்பதனால் தொண்டு இணைந்தே செய்து வாழ்ந்து தோன்றிடும் நல் இன்பமெல்லாம் கொண்டிந்த உலகு காக்கும் கோயில் அறம் என்றறிவீர். இதுவே அந்த 506வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பெண்டிர்தம் கடமை கைபிடித்தவரை இன்முகமாய் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், ராமனாகிய தன்னுடன் வனவாசம் செய்வதற்கு தானும் உடன் வருவேன் என்று கூறிய தன்னை பெற்ற கோசலை தாயிடம் அயோத்தியிலே அவளுக்குரிய கடமைகளை சுட்டிக்காட்டி வனவாசம் செய்வதற்கு தன்னுடனே வர விரும்பும் அவளது எண்ணத்தை மாற்றுவதற்கு ராமன் முயற்சி செய்யும் விதத்திலே பேசினான். அவ்வாறு பேசுகையில் மனம் புரிந்த பெண்டிற்குரிய முக்கிய கடமை என்னவென்றால், தம்மை கரம் பற்றி மனம் புரிந்த தமது கணவருடைய மகிழ்ச்சியை எப்போதும் பேணி பாதுகாக்கும் வகையிலே இன்பம் பூக்கும் இனிய முகத்துடன் அண்டி அன்பால் அர்ப்பணிப்பாம் அறம் புரியும் பண்பதனால் அவரது அருகில் நெருங்கி இருந்தே அவருக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்து வருதல் ஆகும். திருமணமான பெண்டிர் தமக்குரிய முக்கிய அறமாக இதை கருதி செயல்பட்டால் அவர்களது குடும்பத்திற்கே அது இன்பத்தினை நிலைத்திருக்க வழிவகுக்கும். தொண்டிணைந்தே செய்து வாழ்ந்து தோன்றிடும் நல் இன்பமெல்லாம் இத்தகைய அறம் செய்யும் பண்புடனே வாழ்ந்து நேசம் மிக்க தொண்டரைப் போலவே அவருக்குரிய பணிவிடைகளை செய்து அவரை பாதுகாத்து பராமரிக்கும் பணியை ஒரு நேசம் மிக்க அர்ப்பணிப்பு உணர்வுடன் கூடிய தொண்டர் என்னும் அடிமையைப் போலவே செய்து அதன் மூலமாய் அவரை நல்ல உடல் நலத்துடன் நல்ல வளத்துடன் வாழ வைத்து தானும் அவ்வாறே அவரிடமிருந்து தனக்கு ஒரு அர்ப்பணிப்பு உணர்வு கொண்ட தொண்டரைப் போலவே அவர் செய்யும் அனைத்து வகையிலான அன்பின் உதவிகளையும் பெற்று அளவில்லாத நேசத்தின் காரணமாய் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் தொண்டராய் இணைந்து வாழ்வதன் மூலம் தோன்றுகின்ற சிறந்த இன்பத்தினை அடைந்து கொண்டிந்த உலகு காக்கும் கோயில் அறம் என்றறிவீர். அதன் மூலமாய் இந்த உலகினையே காக்கும் இறைவனைப் போல் கோயிலில் குடிகொண்டிருக்கும் இறைவியானவள் தான் கொண்ட உன்னதமான கோயில் அறம் என்னும் அறக்கொள்கையால் தான் குடியிருக்கும் கோயிலையும் இவ்வுலகையும் காப்பது போல் உன்னதமான தனது உள்ளத்துள்ளே குடியிருக்கும் இறைவனாகிய கணவரை பேணும் கோயில் அறத்தை பின்பற்றி வாழ்ந்து சிறப்படைவதே ஒரு பெண்ணுக்கு சிறப்பினை தேடித்தரும் என்பதை அன்னையாகிய நீவிர் புரிந்து கொண்டு அயோத்தியிலே இருந்து அவ்வறத்தினை மேற்கொள்ள வேண்டும் என்றான் ராமன். இதுவே 506வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 507வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.